தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழரையும் சீமானையும் புறக்கணிக்கும் ஊடகமும் நாளிதழும் காற்றாற்று வெள்ளத்தை கரை போட்டு தடுக்க பார்க்கிறார்கள் திராவிட கும்பலும் சீமானை பிடிக்காத நடுநிலைவாதிகள் என்று தன்னை சொல்லிக்கொள்ளும் அரசியல் விமர்சகர்களும். தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி நிலவுகின்றது என்று பிரபல சன்னியூஸ் சேனல் பத்திரிகையாளரா அவர் செய்தி வாசிப்பாளரா என்று தெரியவில்லை. அவர் பெயர் குணசேகரன். அவர் சொல்லியிருக்கின்றாராம். இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள்.
வாய்ப்பில்லை இராஜா, வாய்ப்பு கிடையாது.
Vijay அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தவெக செயற்குழுவில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் உள்ள பிரபல ஊடகங்களும் செய்தி நாளிதழ்களும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழர் கட்சியை புறக்கணித்துவிட்டு திமுக, அதிமுக, தவெக ஆகியோர்களுக்கு மட்டும்தான் போட்டி நிலவுகின்றது என்று செய்திகளிலும் ஊடகங்களிலும் வெளிவந்தது. தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி தான், அதுவும் திமுக விசஸ் அதிமுக விசஸ் தவெக மட்டும்தான் என்ற நேரட்டிவ் செட் செய்கின்ற அந்த தொலைக்காட்சி விவாத தலைப்பே மோசடியானது.
ஸோ டைரக்ட் ஃபைட்ல இருந்து இது வந்து 3 கார்னர் கான்டெஸ்ட் போதா?
இப்போ ஆமா, 3 கார்னர் 4 கார்னர் கூட வச்சுக்கலாம். இப்போ இவர் கூட இருக்காரு, seeman கூட இருக்காரு.
seeman எடுத்தா 4, மாயாவதி எடுத்துட்டா 5.
ஆமா, அவரு ஆமா.
அவங்களும் 234 தொகுதியிலும் கேண்டிடேட் போடுறாங்க.
ஆனா சீமானை பொறுத்தவரை அந்த 8%ஓ அதாவது இல்லை என்றால் ஈரோடு வாங்கின அந்த வாக்குகள் வந்து நிச்சயமாக வராது. அப்போ ஏதோ ஒரு சதவீதம், 6% 7% அது வந்து
சார் சிங்கிள் டிஜிட் வந்து சீரியஸ் ஃபைட் கிடையாது.
ஆமா.
சீரியஸ் கண்டெண்டர்ஸா 3 பேர் இருக்க போறாங்களா?
அதில் குறுக்கிட்டு பேசுகின்ற நெறியாளர் குணசேகரன் ஒற்றை இலக்க சதவீதம் வாங்குகிற கட்சியெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை என்று போகிற போக்கில் அடித்து விடுகிறார். Vijay எந்த தேர்தலில் போட்டியிட்டு இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை நிரூபித்தார்? அவர் எப்படி பொருட்படுத்த தகுந்த மூன்றாவது போட்டியாளர் ஆகின்றார்? வெறும் 9% மட்டும் வாங்கிய தேமுதிகவிற்காக பழம் கனிந்து கொண்டிருக்கிறது என்று காத்து கிடந்த அன்றைய முதல்வர் கலைஞருக்கு இது தெரியாதா? அந்த நெறியாளர் மேலும் ஒருபடி மேலே சென்று 234 தொகுதியில் போட்டியிடுவதால் நாம் தமிழர் ஒரு போட்டியாளராக கருத முடியாது என்கின்றார். சரி, அப்படியென்றால் 2009இல் 4% குறைவாக வாங்கிய கமல்ஹாசனிடம் மக்கள் நீதி மய்யத்தையும் 5.5% வாங்கிய அமமுகவை ஒரு தரப்பாக கருதியது எப்படி? காங்கிரஸ் கட்சி தனியாக நின்று பெற்ற வாக்குகள் எவ்வளவு? 4% தானே. அதற்கு ஏன் 10 MP சீட்டுகளை அள்ளி கொடுக்கின்றார் திராவிட மாடல் முதல்வர்? இதுவரை எந்த தேர்தலிலும் நிற்காத தவெக கட்சிக்கான வாக்கு வங்கி இரட்டை இலக்கம் என்று எந்த தரவுகள் அடிப்படையில் அந்த நெறியாளர் முடிவு செய்தார்? நாம் தமிழர் கட்சி பெற்ற 8.2% பொருட்படுத்தத்தக்கது இல்லை என்று நெறியாளர் அலட்சியமாக பேசி கண்முன்னாலே இருக்கும் தரவை தூக்கி எறிவது ஏன்? இருமுனை போட்டி மட்டும்தானே தமிழ்நாட்டில் உண்டு என்று இதுவரை சாதித்து வந்தவர்கள் விஜயின் அரசியல் வருகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மூன்று முனை போட்டி என்று தடாலடியாக நேரேஷனை மாற்றுவது ஏன்? அப்படியென்றால் தமிழ்நாட்டில் அதிமுக விசஸ் திமுக என்று இரும்பெரும் ஆளுமை முடிவுக்கு வந்துவிட்டதை ஒப்புக்கொள்கிறாரா? இது போன்ற எண்ணற்ற கேள்விகள் வைக்க தோணுகின்றது. அவர்களுக்கு இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரியவும் தெரியாது, சொல்லவும் முடியாது. 2024 தேர்தலில் தரவுகளை முழுவதுமாக ஆய்வு செய்தாலே போதும், தமிழ்நாட்டு அரசியலில் வாக்கு பகிர்வு பல முனைகளில் பிளவுபட்டிருக்கிறது என்று புரியும். ஒட்டுமொத்தத்தில் 4வது இடம் பெற்றாலும் சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் குறிப்பிடத்தகுந்த இடங்களை நாம் தமிழர் கட்சி 3வது இடத்தில் வந்திருக்கின்றது.
அதிமுக தென் மாவட்டங்களில் அடியோடு காணாமல் போயிருக்கின்றது. திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிகளில் அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் கிட்டத்தட்ட ஒரே வாக்குகளை பெற்றுள்ளது. 1% குறைவாகவே வாக்கு வித்தியாசம் இருக்கின்றது. இவ்வளவுக்கும் அதிமுகவுடன் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கூட்டணி வேற இருந்தது. நாம் தமிழர் கட்சியினரை அரசியல் ரீதியாக வீழ்த்த வேண்டுமானால் அவர்களது அரசியலை அம்பலப்படுத்த போராட வேண்டுமே ஒழிய அவர்களின் வாக்கு சதவீத வளர்ச்சியை தரவுகளை கண்டும் காணாமல் போவதாலோ மௌனமாக புறக்கணிப்பது போல பாவனை செய்வதாலோ வீழ்த்த முடியாது. அப்படி செய்வது நிகழ்கால யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள பயப்படுகின்ற கோழைத்தனம் மட்டுமல்ல, 2024 தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் பாடமும் ஒன்றுதான். வெற்றி ஒரு பக்கமாக இருந்தாலும் தமிழ்நாடு மக்கள் வாக்கு செலுத்தும் முறை பிளவுபட்டிருக்கின்றது. இதை யாரும் மறுக்க முடியாது. தமிழ்நாடு முழுவதும் ஒரே மாதிரியான மக்கள் வாக்களிக்கவில்லை. சென்னை, அதை சுற்றியுள்ள மாவட்டங்களில் அதிமுகவுக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக இல்லை. அந்த இடத்தை பிஜேபி கைப்பற்றியுள்ளது. சேலம், விழுப்புரம், தருமபுரி பகுதிகளில் அதிமுக பலமாக இருக்கின்றது. அங்கு பாமகவுடன் கூட்டணி இருந்தாலும் பிஜேபிக்கு வாக்குகள் இல்லை. தென் மாவட்டங்களில் பிஜேபி முன்னை விட பலமாக இருக்கின்றது. டெல்டாவின் நிலைமை வேறு. தென்முனையில் முழுமையாக மாறியிருக்கின்றது கள நிலவரம். இதில் சுவாரஸ்யமான அம்சம் என்னவென்றால் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க பரவலாக 8% ஆதரவை பெற்றிருக்கின்றது. நாம் தமிழர் கட்சிக்கென்று தனியாக பெல்ட் என்று சொல்லப்படும் கோட்டை சூழல் இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் பரவலாக வாக்களித்திருக்கின்றார்கள். இது கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. மொத்த விவாதத்திலும் கவனிக்க வேண்டிய காமெடி என்னவென்றால், இது நாள் வரை விஜய் எல்லாம் ஒரு ஆளா என்று நேற்று வரை விவாதம் நடத்தியவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னவுடன் அவரை மூன்றாவது முனை என்று சொல்கிறார்கள். இதில் சவுக்கு சங்கர் அண்ணன் வேற, எல்லோரும் வெற்றிக்காக போட்டியிடுகிறார்கள், seeman அவர்கள் பயிற்சிக்காக போட்டியிடுகிறார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், நீங்கள் காசுக்காக நடுநிலைவாதி என்று சொல்லிக்கொண்டு சுற்றுவதை கைவிடுங்கள் என்கின்றோம். நாளுக்கு நாள் ஒவ்வொரு கட்சியையும் தாழ்த்தியும் உயர்த்தியும் பேசுவது அவரது மனப்பான்மை.
அணிகள் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார். யார் யார் பங்கேற்க போறாங்க அந்த அணியில இன்னும் ஃபிக்ஸ் ஆகல.
அது மாறும், சப்ஜெக்ட் டிசிஷன். மும்முனை போட்டின்றது கன்ஃபார்ம் இல்ல, அது ஒன்றும் சேஞ்ச் இல்ல. மும்முனை போட்டின்றது இன்னும் மாற்றம் இல்ல. இவ்வளவு நாள் நமக்கு இருந்த குழப்பம், விஜய் இங்கிட்டு போறா என்ற ஒரு குழப்பம் இருந்தது. ஆனா எங்கிட்டும் போல, நான் தனியா நிக்கிறேன், நான் ஒரு டீம் என்று விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். சோ இந்த மும்முனை போட்டி என்ற அடிப்படையில் இதுல நேற்று நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் சீமானை புறக்கணித்து விட்டீர்கள், நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி, சீமானே ஒத்துக்க மாட்டார். இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்ப அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க முடியும்? இண்டிபெண்டா கூட தான் ஒவ்வொரு தொகுதியிலும் 50 பேர் போட்டிடுறான், அவனை ஜெயிக்கிறதுக்காக போட்டிடுறான். அதனால அதை ஒரு முனையாக கருத முடியாது. அது ஒரு பயிற்சி, ஒரு பயிற்சி கூடம். நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம். அதனால அதை ஒரு போட்டி எடுத்துக்க முடியாது. 8% வாங்கியிருக்காங்க, 8% என்பது 10% அதிகரிக்கலாம், அப்படி இல்லைன்னா 6% அல்லது 4% குறையலாம். அவ்வளவுதான் அவங்களோட ரோல். அதை வந்து நாங்க எடப்பாடிக்கு கண்டென்டர், விஜய்க்கு கண்டென்டர், ஸ்டாலினுக்கு கண்டென்டர்லாம் அவங்களாவே சீரியஸாக எடுத்துக்கிறதுக்காக, அவங்க எடுத்துக்கிறதுக்காக நாமளும் சீரியஸாக பேசிட்டு இருக்க முடியாது.
இல்ல, விஜய் இல்லைன்னா வந்து உங்களுக்கு வாக்கு சதவீதம் இன்னும் அதிகமாகும்.
அதிகரிக்கலாம். இப்ப விஜய் இருக்கிறதுனால அந்த 8 நீங்க ரேட்டிங் பண்றதே கஷ்டம். அதனால உங்களை வந்து சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கண்டென்டர்லாம் எடுத்துக்க முடியாது. திருப்பி வந்து பணம் எடுத்து போக வேண்டியதாங்க. அதனால அதை சீரியஸா எடுத்துக்க முடியாது. மும்முனை போட்டி என்பது தெள்ள தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன். புரோக்கர் பயல அடுத்து கிழிச்சு போடுவேன். பொம்பளை புரோக்கர் நீ. போ.
எத்த பையல.
இந்நிலையில் சீமானின் தம்பிகள் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் எல்லாம் அடித்த அடியில் Dinathanthi news Tamil 24x7 4 முனை போட்டி என்று கூறியது உண்மையான கள நிலவரத்தை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியது.
நான் ஒரு விஷயம் சொல்றேன் திரு விக்னேஸ்வரன், உங்களுக்காகவும் சேர்த்து சொல்றேன், ஒரு புது புரிதலுக்கும் கூட சொல்றேன். இன்னைக்கு திரு சீமான் அவர்களுக்கு ஒரு வருத்தம் கூட உண்டு. அவர் 8% டெஸ்டட், அவர் ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர், ப்ரூவன் வாக்கு வங்கி. அவரை விட கூடுதலான ஊடக வெளிச்சம் யாருக்கு இருக்கு?
இல்ல இல்ல, நான் சார் நான் பத்திரிகையாளர்னு சொன்னேன்.
அவரை மட்டும் இல்ல, எல்லாருக்குமே. முதல் முறையா வரக்கூடிய திரு நடிகர் அப்படின்னு ஒதுக்கல, அவளுக்கு இருக்கிற பாப்புலாரிட்டிக்கு திரு விஜய்க்கு எத்தனை விவாதங்கள், எவ்வளவு நேரம் லைவ் எல்லாமே கொடுக்கப்படுது உங்க கவனத்துக்கு.
நான் என்ன சொன்னேன் sir? Sir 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 நான்
2016 இருந்து அனைத்து தேர்தலிலும் போட்டியிட்ட நாம் தமிழரை கண்ணுக்கு தெரியவில்லை என்றால் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களது பேச்சுக்கள் நிறுத்தப்படும் என்று முன்கூட்டியே அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது போல. 2026 படைப்போம் புது வரலாறு. உழவை மீட்டு உலகத்தை படைப்போம், விவசாயியை வெல்ல வைப்போம், கரம் கொடுங்கள் கரை சேர்ப்போம் தமிழ் தேசியத்தை. நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி அது தொடர்ச்சியான சரிவுகளை சந்தித்து வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த ஓராண்டுல வந்து தமிழ்நாட்டுடைய பல்வேறு பகுதிகளில் வந்து கட்சியை விட்டு வெளியேறுவதுங்கிற கட்டமைப்பு வந்து சீர்குலைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சுகுணா ஒரு பாயிண்ட் அப்படியே சொல்லிட்டு போனாரு, நாம் தமிழர் கட்சி வந்து அப்படியே சரிஞ்சுகிட்டு இருக்குன்னு. ஆனா அந்த ஒரு கட்சி தான் தேர்தலுக்கு தேர்தல் 1.5, 3.5, 6.5, 8.33% தொடர்ந்து அவங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சுட்டு வராங்க. நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் கூட ஒரு 16.33% வாங்கியிருக்காங்க. அப்போ நாம் தமிழர்களுடைய வாக்கு வங்கி தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்க ஒழிய எந்த இடத்துலையும் குறையல.